வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம். இன்றைய நாள் சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும்னு முதல் ஆசீர்வாதம். இன்னைக்கு மே 1ஆம் தேதி வியாழக்கிழமை, அரசு விடுமுறை. மக்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். விடுமுறைனாவே சந்தோஷம் தானே. இன்னைக்கு சித்திரை 18, சதுர்த்தி. விநாயகரை போய் பார்க்கணும் இன்னைக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். சமநோக்கு நாள், உலக தொழிலாளர் தினம். அதனால தான் லீவ் விட்றாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக லீவ் விட்றாங்களா என்னன்னு தெரியல. இப்போ இதெல்லாம் வந்துருச்சு. இது இப்போ இந்த கம்ப்யூட்டர் லைனில் இருக்கிறவங்களாம் லீவ் விட்றாங்களா என்னன்னு தெரியல. நம்மள மாதிரி அந்த காலத்தில் ஏதோ விட்றாங்க. சூரிய உதயம் வந்து 5:57, சித்திரை 15, இது மேலே கத்திரி வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் நல்ல நாள்லலாம் எல்லாம் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சூரிய உதயம் 5:57. திதி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் சதுர்த்தி இருக்குது. நேற்று அக்ஷய திதி எல்லாம் போயிருப்பீங்க, எல்லாம் வாங்கியிருப்பீங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 7:26 மிருகஷி நட்சத்திரம். அதுக்கப்புறம் திருவாதிரை ஸ்டார்ட் ஆகுது, பாம்பு நட்சத்திரம். 1ஆம் தேதி அதுவுமா நம்ம வந்து ராகு பகவானை நோக்கி நம்ம போனோம். இப்போதான் ராகு கேது பயிற்சி ஆச்சு. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க கோயிலெல்லாம், ரொம்ப சந்தோஷம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா விசாகம் அனுஷம். விசாகத்துக்கு அரை நாள் வரும், சாயங்காலம் வரைக்கும் விசாகத்துக்கு தான் இருக்குது. அடுத்து அனுஷத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு எடுக்கணும். 2.5 நாள் அவங்களுக்கு தான் சந்திராஷ்டமம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தோன்னா இன்றைக்கி ரொம்ப முதல் நாள் சுபமாக இருக்குது. எல்லாமே அவங்களுக்கு எல்லாம் நல்ல மாதிரி அமையும் இன்னைக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி அமையும் இன்னைக்கு. மிதுன ராசி நேயர்கள்லாம் பரிவு இருக்கும், எல்லாருக்கிட்டையும் ஒரு பரிவாக பாசமாக நடந்துப்பாங்க, ஹம்புலாக நடந்துப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு நல்ல, அவங்க கொஞ்சம் அடிப்பணிஞ்சு போனாவே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? எதிர்த்து பேசும்போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. சில விஷயங்களை நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அமையும். சிம்மராசி நேயர்கள் செய்கிற வேலையில நீங்கள் ஒரு புகழ்ச்சி இருக்கும். முகஸ்துதின்னு வாங்க இல்லையா, பெருமையாக எல்லாரும் பேசுவாங்க. பெருமையாக பேசும்போதே நம்ம உஷாராக இருக்கணும். அதை தப்பு சொல்லலை நான், அதை வந்து தலைக்கு ஏற்றுக்க கூடாது. தொலைவாக வச்சே வெளில அனுப்பிச்சிடணும். தலைக்கு ஏற்றணும்னா அது நம்மளை தவறான பாதைக்கு அழைச்சிச்சிடும். அதுதான் பிரச்சனை. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நலம் தரக்கூடிய ஒரு நாள் தான். எல்லாமே விசேஷமாக நடக்கும். துலாம் ராசி கடினமான உழைப்பு இருக்கும் இன்னைக்கு. சந்தோஷப்படுங்க. நிறைய பேர் வேலை இல்லையேன்னு உக்காந்துனுக்கிறான். உழைப்பு கிடைக்கும் போது அதை செய்யணும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அபிவிருத்தி ஆகும் எல்லா விஷயங்களும்.
விருத்தி பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் நல்லா டெவலப் ஆகும். தனுசு ராசி நேயர்களுக்கு பேருச்சுன்னா இன்றைக்கி நற்சொல் ஒரு அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு அடி கூட அடிச்சிருப்பா, தப்பாக பேசாத, மனசுலேயே பதிஞ்சு போயிடும். நிறைய குடும்பம் அந்த பிரிஞ்சதுக்கு காரணம் கை கலப்புனால இல்லை, வார்த்தைகள்னால தான். ஸோ இன்றைக்கி உங்ககிட்ட இருந்து எல்லாமே நல்ல விதமான வார்த்தைகள் வரும். அது இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். குரு பார்க்குறார் ரெண்டாம் இடத்த, ஒரு நல்ல வாசம். மகர ராசி நேயர்களுக்கு வந்து இன்பம் தரக்கூடிய ஒரு நாள். கும்பராசி நேயர்கள் திறமையாக சில வேலைகளை செய்து முடிப்பாங்க. மீனராசி நேயர்களுக்கு வந்து சில குழப்பமான நாள் தான் இன்னைக்கு. ஒரு நாள் தள்ளி வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாளில் என்ன ஆகிட போகுது. கரணம் பார்த்தீங்கன்னா வனிசை காலையில் 6:45 நேற்றே போட்டிருப்பீங்க. இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் பத்திரை இருக்குது, பின்பு பவம். அப்போது சாயங்காலம் 5 மணிக்கு மேலே பவம் போட்டுருங்க. நாளைக்கு பாலவம் பார்த்துக்கலாம், ஈவினிங் தான் வரும். பவம் இன்றைக்கி போட்டுருந்தோம், ஈவினிங்கில் 4 to 8 போட்டுருவோம். 4 to 8 9 போகலாம். வீட்டிலே தானே போட சொல்கிறேன், போடுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு எம்பெருமாள் தமிழ்கடல் முருகரை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.